அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். டிசம்பர் 14 முதல் புது ஆதார் ரூல்ஸ். இனி ஒவ்வொரு முறையும் 50 ரூபாய் Aadhaar மையத்தில் கூட்டம் குவிய போகுது என்பதனை பற்றி பார்ப்போம். UIDAI என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், Unique Identification Authority of India ஆனது கடந்த பல மாதங்களாக ஆதார் அட்டை தொடர்பான ஒரு புதிய மாற்றத்தை அமலுக்கு கொண்டு வர வந்தது. ஒரு வழியாக இதற்கான கடைசி காலக்கெடு டிசம்பர் 14ஆம் தேதியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அது இலவச ஆதார் அப்டேட்டிற்கான காலக்கெடுவாகும். ஆரம்பத்தில் இது ஜூன் 14, 2024 அன்று முடிவடைய இருந்தது. பின்னர் இலவச ஆதார் அப்டேட் காலம் மேலும் 2 முறை நீடிக்கப்பட்டது. முதலில் செப்டம்பர் 14ஆகவும் நிர்ணயம் செய்யப்பட்டது. இறுதியாக டிசம்பர் 14ஆம் தேதிக்கு வந்து நிற்கிறது. இது பெரும்பாலும் மீண்டும் நீடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பதால் ஆதார் அட்டையில் உள்ள உங்கள் பற்றிய விவரங்களில் பெயர், முகவரி போன்ற விவரங்களில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதை டிசம்பர் 14ஆம் தேதிக்குள் செய்தால் இலவசமாக செய்யலாம். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் ரூபாய் 50,000 கட்டணம் வசூலிக்கப்பட்டு செய்யப்படும் என்று கூறியுள்ளது மத்திய அரசு. இந்த இலவச சேவை அதிகாரப்பூர்வ my Aadhaar portal வழியாக மட்டுமே கிடைக்கும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதாவது தற்போது வரையிலான ஆன்லைன் வழியான ஆதார் அப்டேட் மட்டுமே இலவசமாக செய்ய கிடைக்கிறது. அதையே ஆதார் மையம் வழியாக செய்தால் ரூபாய் 50 கட்டணம் வசூலிக்கப்படும். தற்போது இந்த கட்டண முறை ஆன்லைன் சேவைக்கு வரவுள்ளது. எனவே ஆதார் அட்டையில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டி இருந்தால் இதை இலவசமாக இப்போதே ஆன்லைன் வழியாக செய்துவிடுங்கள். இல்லை என்றால் டிசம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு ஆதார் மையங்களில் நீண்ட வரிசையில் நின்று அதை சரி செய்ய வேண்டி இருக்கும். ஒருவேளை ஆன்லைன் வழியாக ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்வது எப்படி என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் இதோ அதை செய்வதற்கான படிப்படியான வழிமுறைகள். 1. முதலில் அதிகாரப்பூர்வமான UIDAI இணையதளத்தை அணுகவும். அதாவது myaadhaar.uida.gov.inக்கு செல்லவும். 2. இப்போது மை ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் அப்டேட் your Aadhaar என்பதை கிளிக் செய்யவும். 3. இப்போது அப்டேட் ஆதார் டீட்டெயில்ஸ் ஆன்லைன் பக்கத்தில் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுக்கவும்.
4. Aadhaar அட்டை எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பின்னர் சென்ட் OTP என்பதை கிளிக் செய்யவும். 5. பதிவு செய்யப்பட்ட உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட OTPயை பயன்படுத்தி லாகின் செய்யவும். 6. இப்போது நீங்கள் அப்டேட் செய்ய விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். அதாவது பெயர், முகவரி அல்லது பிறந்த தேதி. 7. புதுப்பிக்கப்பட வேண்டிய தகவலை வழங்கவும் மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். கடைசியாக சப்மிட் அப்டேட் ரெக்வஸ்ட் என்கிற விருப்பத்தை கிளிக் செய்யவும். இதை செய்து முடித்ததும் உங்கள் விண்ணப்பத்தை கண்காணிப்பதற்கான அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பர் ஆனது SMS வழியாக அனுப்பப்படும். ஒருவேளை நீங்கள் ஆதார் அட்டைக்கான பயோமெட்ரிக் விவரங்களில் மாற்றங்களை செய்ய வேண்டி இருந்தால், அதாவது கருவிழி, கைரேகைகள், மொபைல் எண் அப்டேட் அல்லது புகைப்படம் போன்ற விவரங்களை அப்டேட் செய்ய விரும்பினால் அதை ஆன்லைன் வழியாக செய்ய முடியாது. ஆஃப்லைன் ஆதார் சேவை மையம் வழியாக செய்யப்பட வேண்டும். மேலும் பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற விவரங்களை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் என்பதும் இங்கே தெளிவாக குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.